நேபாளத்தில் செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பதிவு செய்யப்படாத சமூக வலைத்தளங்களுக்கு நேபாள அரசு தடை விதித்து உத்தரவிட்டது. சமூக வலைத்தளங்கள் மீதான நேபாள அரசின் இந்த தடை அந்த நாட்டு இளைய சமூகத்தினர் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனால் அங்கு பெரும் போராட்டங்கள் வெடித்தன. போராட்டம் கையை மீறிச் சென்ற நிலையில் போலீசார் துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டனர். இதில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து அமைச்சரவை அளவிலான அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதன் பிறகு சமூக வலைத்தளங்கள் மீதான தடையை நீக்குவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த போராட்டங்களின் முன்னணியில் முப்பத்தாறு வயதான சூடான் குருங் கவனத்தை ஈர்த்தார். இவர் இளைஞர்களால் வழிநடத்தப்படும் ஹமி நேபாளம் என்ற என்ஜிஓவின் தலைவர். சூடான் குருங் தனது குழுவுடன் பேரணிகளை நடத்த திட்டமிட்டுள்ளதாக உறுதிப்படுத்தினார். மேலும் மாணவர்கள் பள்ளி சீருடைகளை அணிந்து புத்தகங்களை எடுத்துச் செல்லுமாறு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்களை அமைதியான எதிர்ப்பின் அடையாளமாக மாற்றியவர். சூடான் குருங் என்பவர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பூகம்பத்திற்கு பிறகு உருவாக்கப்பட்ட இளைஞர் அரசு சாரா அமைப்பான ஹமி நேபாளம் அமைப்பின் தலைவராவார்.